மான தமிழ் மாந்தர் மறவர் வரலாற்றில் வான்படை கண்ட முதல் தமிழன் தானை தலைவன் உலகெங்கும் வாழ் தமிழர் தாகம் தீர்க்க வந்த தனித்தலைவன். பிரபாகரன் காலம் தந்த கொடை அவன் பிறந்தான் பிறந்தது புலிகள் படை. பிரபாகரன் காலம் தந்த கொடை அவன் பிறந்தான் பிறந்தது புலிகள் படை. ஒரு தலைவன் வரவுக்காய் காத்திருந்தோம் எங்கள் தலைவன் பிறந்தான் எங்கள் பகைவன் ஓடி பறந்தான். ஒரு தலைவன் வரவுக்காய் காத்திருந்தோம் எங்கள் தலைவன் பிறந்தான் எங்கள் பகைவன் ஓடி பறந்தான்.